நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மத நல்லிணக்க சமபந்தி விருந்து திருவிழா. எம்மதமும் சம்மதம் என மும்மத மக்களும் வழிபடும் பள்ளியாடி பழைய பள்ளி அப்பா திருத்தலத்தில் மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக வருடாந்திர சமபந்தி விருந்து திருவிழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி அருகே அமைந்துள்ளது பழைய பள்ளி அப்பா திருத்தலம். இது சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில் குத்து விளக்குகளில் இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் போன்ற மூன்று மத அடையாளங்களை வைத்து வழிபட்டு வருகின்றனர். பழைய காலங்களில் காலரா, வைசூரி, பொக்கன் போன்ற கொடிய நோய்கள் வந்து அவதிப்பட்ட நிலையில் இங்கு வந்து அவர் அவர்களின் மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் கல் விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி திரி கொளுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி சாம்பிராணி கொளுத்தி பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். அவர்களுக்கு நோய்கள் குணமடைந்து அதிசயம் நடைபெற்றது. நோய் குணமடைந்தவர்கள் அவர்கள் நம்பிக்கையின் அடையாளமாக அன்னதான விருந்து படைக்கின்றனர். மேலும் வருடந்தோறும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் வருடாந்திர சமபந்தி விருந்து திருவிழா நடைபெறும். இதில் பக்கத்து கிராமங்கள் தவிர கேரளா மக்களும் கலந்து கொள்கின்றனர். இந்த சமபந்தி விருந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. நோயாளிகள் தங்கள் நோய்கள் தீர வேண்டி இந்த உணவை புதுமையாக வாங்கி உண்ணுகின்றனர். பெரியவர்கள், சிறியவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், நோயாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொள்கின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் மத இன வேறுபாடின்றி காணிக்கையாக வழங்கும் அரிசி, பருப்பு, காய்கறி உள்ளிட்ட பொருட்களை ஊர் மக்கள் ஒன்று கூடி அதனை இரவு முழுவதும் சமைத்து இங்கு வரும் மக்களுக்கு அன்னதானமாக வழங்குகின்றனர். சமபந்தியானது இன்று பிரம்மாண்டமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தொடங்கிய சமபந்தி விருந்தானது இரவு எட்டு மணிக்கு மேலாக தொடர்ந்து நடைபெறும் என கூறப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.